விஜய், விஜயோட பாட்டி தாத்தா, காவேரியோட அம்மா பாட்டின்னு சொல்லிட்டு ஏன் வந்திருந்தவங்க எல்லாருமே இப்போது காவேரி எப்போ தான் வருவாங்க, அவங்கள நம்ம பார்த்தாகணுமேன்னு சொல்லிட்டு ஆவலோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு வழியாக காவேரியும் தன்னோட மேக்கப் எல்லாத்தையும் முடிச்சிட்டும் தன்னோட அக்கா தங்கச்சி கூட சேர்ந்து செம்ம ஹாப்பியாக செல்ஃபியெல்லாம் எடுத்து முடிச்சிட்டும் கீழே இறங்கி வராங்க. அதுவும் செம்ம அழகாக அவங்க வர்றதை பார்த்துட்டு விஜயே யாரையுமே கண்டுக்காம வாயை பிளந்துக்கிட்டு காவேரியவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை சாரதாவுமே நோட் பண்ணதான் செய்கிறாங்க. அவங்களுக்கு இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காவேரியோட வயிறுமே இப்போ அந்த சேலை கட்டினதுனால ரொம்பவே நல்லா தெரியறத பார்த்துட்டு அவங்க ஒரு பக்கம் என் பொண்ணுக்கு ஒரு வழியா அவ பட்ட கஷ்டம் எல்லாத்தையுமே ஒரு முடிவுக்கு கொண்டு வர்ற மாதிரியான ஒரு நல்ல விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. கடவுளே இந்த சந்தோஷம் அவளுக்கு நிலைச்சு நிற்கணும்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள கடவுளை வேண்டிக்கிட்டும் காவேரிக்கு கண்ணு பற்றக்கூடாதுன்ற கவலையோடையும் காவேரியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் பாட்டி, அதாவது கல்யாணியும் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தாத்தாவுக்கோ நம்மளோட குடும்ப வாரிசு சுமக்கிறதுனாலையோ என்னமோ தெரியல, காவேரி என் கண்ணுக்கு அப்படியே மகாலட்சுமி மாதிரி தெரியுதான்னு பேச இதை கேட்டுட்டு விஜயும், தாத்தா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என் பொண்டாட்டி இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் மகாலட்சுமி மாதிரி தான், என்ன அவளோட அழகு உங்களுக்கு புரியலைன்னு சொல்லி சொல்ல, அப்போ இப்போவே காவேரிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அங்கே வந்திருந்தவங்க எல்லாருமே விஜயை லைட்டாக கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பரவாயில்ல, நம்ம நினச்ச மாதிரி இந்த குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை போலயே, இவங்க எல்லாரும் இப்படி பேசி இப்படி சிரித்து விளையாட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா என்னமோ நம்ம எல்லார் பற்றியுமே தப்பாக கேள்விப்பட்டோம்னு நினைக்கிறேன், பரவாயில்ல இப்போயாவது நமக்கு புரிஞ்சுதேன்னு சொல்லிட்டு விஜய் காவேரியோட அந்த காதலையும் அவங்களோட குடும்பத்தில் இருக்க பாசத்தையுமே பார்த்துட்டு வந்திருந்த விருந்தாளிகளும் இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, இது ஒரு பர்ஃபெக்ட் குடும்பம்னு சொல்லிட்டு இப்போதான் அவங்கள பற்றி நல்ல விதமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ராதாவோட காதுக்கும் வருது, அதே மாதிரி கல்யாணியோட காதுக்கும் வருது. அதனால அவங்க ரெண்டு பேருமே பரவாயில்ல, நம்ம இப்படி அவசர அவசரமாக பண்ணுறோமேன்னு சொல்லிட்டு எனக்கே மனசுக்குள்ள ஒரு மாதிரியாக இருந்துச்சு ராதா. ஆனால் இப்படி ஊரே நம்மளோட குடும்பத்தை பற்றி பெருமையாக பேசும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த நல்ல பேர் நமக்கு நிலச்சிருக்கணும். ஏன்னா இப்போது இந்த பசுபதியாலையும் அப்புறம் இவங்களோட கல்யாணம் வெளியே தெரிஞ்சதுனாலையும் நம்மளோட குடும்பத்தை பற்றியும் நம்மளோட பிஸ்னஸை பற்றியும் எல்லாருமே ரொம்பவே மோசமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது என்னோட பேரனோ பேத்தியோ வர்றதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகுதேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் செம்ம ஹாப்பியாக இருக்க, ஆனால் இன்னொரு பக்கமும் அன்பு, அதான் விஜயோட சித்தப்பா, அந்த பேரை நான் அவ்வளோ சீக்கிரம் நிலைக்க விட்டுருக்க மாட்டேன், என்ன தைரியம் இருந்தால் இந்த சொத்து எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையை வர வச்சுட்டு அதுக்கப்புறமா திடீர்னு நான் எல்லாத்தையுமே வாங்க போகிற நேரமாக பார்த்து இவன் சரியான நேரமாக இங்கே வந்து.
இதுக்கு நான் இந்த விஜயை பழிக்கு பழி வாங்கி தீரணும்னு சொல்லிட்டு மறுபடியுமே செம்ம ஆத்திரத்தோட விஜயை பழி வாங்குறதுக்காக ஏதோ ஒரு கேவலமான ஐடியாவை யோசிச்சு பார்த்துட்டு அவங்க உடனடியாக யாருக்கோ கால் பண்ணுற மாதிரி தெரியுது. பட் நமக்கு தெரியும் அவங்க கண்டிப்பாக கால் பண்ணால் பசுபதிக்கோ அப்படி இல்லைன்னா அவங்களோட மருமகளாக இருக்கிற ராகினிக்கோ தான் கால் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க யாருக்கு கால் பண்ணி யாரை வர வைக்க போகிறாங்கன்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இந்த பக்கம் இங்கே இருக்கிற சந்தோஷத்தில் காவேரிக்கு இன்னுமே சந்தோஷத்தை தர மாதிரி விஜய் பார்த்து பார்த்து காவேரியோட கையை பிடிச்சி அவங்கள கூட்டிகிட்டு வந்து சேரில் உட்கார வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கங்காவுக்கும் யமுனாவுக்கும் வயித்தெரிச்சல் இன்னுமே அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் கங்கா ஆல்ரெடி காவேரி மேலே செம்ம பொறாமையாக இருந்ததுனாலையும் இப்போது விஜய் அவங்கள தாங்கு தாங்குன்னு தாங்குறத பார்த்ததுக்கப்புறமா இன்னுமே அந்த பொறாமை அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் என்னோட வளகாப்பப்போ என் புருஷன் எனக்காக அப்படி கஷ்டப்பட்டாரு, என் பக்கத்தில் கூட இல்லை, ஆனால் அப்போ கூட எனக்கு இவ்வளோ வலிக்கல. இப்போது எதுவுமே தெரியாத மாதிரி இவ திடீர்னு இந்த வீட்டுக்கு வருவாளாம், ஒரே நாளில் இவளுக்கு பூ முடிப்பு ஃபங்க்ஷன் நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ பிரம்மாண்டமாக எல்லாத்தையும் பண்ணுவாங்களாம். இதெல்லாம் இவ சொல்லாமலாம் நடந்திருக்கு, இதை வேற நாங்கள் நம்பணும்னு சொல்லிட்டு இவ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கடுப்பில் பக்கத்தில் அந்த யமுனா கிட்ட இதை பற்றி சொல்ல, ஆனால் யமுனாவும் என்ன அக்கா எல்லா விஷயத்துலையுமே ஏன் ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அதில் காவேரிக்கு பங்கு இருக்கிற மாதிரியே பேசுகிறாங்களே, நம்ம கூட இவ்வளோ அதிகமாக யோசிக்க மாட்டேங்கிறோம், அக்கா இப்போல்லாம் யோசிக்கிறத பார்த்தா எனக்கே பயமாக இருக்குன்னு மனசுக்குள்ளே நினச்சாலும் எங்கே இதை கங்கா கிட்ட சொன்னால் நமக்குமே கெட்ட பேர் கிடைக்கும், நம்ம கூட இருக்க சப்போர்ட்டிவான ஆளும் நம்மளை விட்டு போயிடுவாங்கன்ற பயத்தினாலேயே அவங்க கங்கா சொல்கிறதுக்கு எல்லாத்தையுமே சரி சரின்னு சொல்லிட்டு தலையாட்டிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுமே கொஞ்சம் கூட வாய் கூசாமல் ஆமாக்கா காவேரி என்னமோ எனக்கு அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்கிறா, ஆனால் மேலே பார்த்தல மேக்கப்பை அவ்வளோ நேரம் உட்காந்து ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இருந்ததை பார்த்தா எனக்கு என்னமோ இவ சொல்லி தான் எல்லாரும் வந்திருப்பாங்கன்னு தோணுதுன்னு அவங்களுமே காவேரி பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே மறந்துட்டு அவங்கள பற்றி குறை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இப்படி இவங்க ரெண்டு பேரும் இங்கே பேசிகிட்டு இருக்கதை கரெக்டாக பின்னாடி நின்று கேட்டுட்டு இருந்த நிவினும் இப்போதான் புரியுது குமரன் எதுக்காக இவங்களை விட்டுட்டு வெளிநாடு போய் சம்பாதிச்சிருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் யமுனா உனக்கு கலெக்டர் ஆகணும்னு கனவு இன்னும் இருக்கா என்ன? ஏன்னா நீ பேசுகிறத பார்த்தா அந்த கனவெல்லாம் எப்பயோ நீ இழுத்து மூடிட்ட மாதிரிலாம் தெரியுது. என்ன நிவின், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஆமாம், நீ உண்மையாகவே கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டிருந்தானா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத ஆள் பேசுகிறத கேட்டுட்டு அவங்களுக்கு இப்படி ஜால்ரா தட்டிட்டுலாம் இருந்திருக்க மாட்டேன். எனக்கு என்னமோ நீ சும்மா பேருக்கு தான் கலெக்டர் ஆக போகிறேன்னு எங்கள் முன்னாடி ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க நிவின், எதுவாக இருந்தாலும் பார்த்து பேசுங்க, என்ன இருந்தாலும் இது என் அக்கா. ஆமாம் ஆமாம், அப்போது இவ்வளோ நேரம் நீ குறை சொல்லிக்கிட்டு இருந்தியே, அவ யாரு, உன் தங்கச்சியா என்னன்னு சொல்லிட்டு அவங்க காவேரியை இந்த விஷயத்துக்கு நடுவில் எடுத்துகிட்டு வரேன். இதை கேட்டுட்டு கங்காவும் ஏ வாயை மூடுடி, நீ இதுக்கப்புறமா என்ன பேசினாலும் கண்டிப்பாக இந்த பிரச்சனை பெருசாக தான் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதிலாக நானே கெட்டவளாக இருந்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க நிவின் சார், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, நான் தேவையில்லாமல் உங்கள் முன்னாடி காவிரியை பற்றி கொஞ்சம் தப்பாக பேசிட்டேன், அதுக்காக மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்க நிவினும், அப்போது இப்போ கூட ஏன் முன்னாடி பேசுனதுக்காக தான் மன்னிப்பு கேட்குறீங்களே தவிர காவிரியை பற்றி தப்பாக பேசுனதுக்காக நீங்கள் உண்மையாகவே வருத்தப்படவே இல்லைல்ல? ஆமாம், இல்லை, அதுக்கு என்ன இப்போது? அவள் என் தங்கச்சி, அவள் பண்ணுற தப்பு எனக்கு மட்டும்தான் நல்லா தெரியும், அதை உங்களால் ஏற்றுக்க முடியலன்னா பரவாயில்ல, ஆனால் ஏன் முன்னாடி அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி தேவையில்லாமல் நீங்களும் உங்கள் பொண்டாட்டி கூட சண்டை போடாதீங்க. ஏன்னா காவேரி ஒன்றும் உங்கள் பொண்டாட்டி கிடையாது, யமுனா தான் உங்களோட பொண்டாட்டின்ற ஞாபகம் இருக்கா இல்லையான்னு அவங்க கொஞ்சம் கூட எதை பற்றியுமே யோசிக்காமல் காவேரியையும் யமுனாவையும் ஒரு மாதிரி கம்பேர் பண்ணுற மாதிரி பேசிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேசுனதுனாலேயே நிவினுக்கு கொஞ்சம் தலைகுனிவும் ஏற்படுது. இதை கவனிச்ச யமுனாவும், அக்கா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் வாயை மூறியான்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் அவங்களோட அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த யமுனா அவங்களோட அக்காவையே வாயை மூட சொல்லிட்டு நிவின் கிட்ட, நிவின் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, எங்கள் அக்கா இதோ புத்திக்கிட்ட தனமாக இப்படி பேசிட்டா, நீங்கள் அவள் பேசினது எதையும் யோசிக்காதீங்கன்னு சொல்ல. ஆனால் நிவினும், சேச்சே நான் அப்படியெல்லாம் பெருசாக யோசிக்க மாட்டேன், அதான் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் துளி கூட வித்தியாசமே இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன காவேரி தான் உங்களுக்கு நடுவில் தப்பி பிறந்துட்டா போலேன்னு சொல்லிட்டு அப்பையும் காவேரியை ரொம்பவே பெருமைப்படுத்தி பேசுகிற மாதிரி பேசிட்டு, தயவு செஞ்சு இந்த மாதிரி என்கிட்ட பேசின மாதிரியே விஜய் முன்னாடியோ இல்லைனா இதோ இங்கே நிற்கிறாங்களே உங்கள் அம்மா முன்னாடியே பேசுகிறாதீங்க, எனக்கு கண்டிப்பாக நான் இந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பொறுமையாக இருக்க மாட்டாங்க, யார் என்னன்னு பார்க்காம எல்லார் முன்னாடியும் உங்களை அடித்து அசிங்கப்படுத்தவும் வாய்ப்பு இருக்குது, நான் காவேரிக்காக ஒன்றும் சொல்லலை, இப்போது உங்கள் ரெண்டு பேருக்காகவும் தான் சொல்லுறேன்னு சொல்லிட்டு அவங்க செம்ம டெரராக ரெண்டு பேரையும் லைட்டாக மிரட்டி விடுற மாதிரி மிரட்டி விட்டுட்டு அப்படியே சைடு வாக்கில் அவங்கள அசிங்கமும் படிச்சுட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு கங்காவுக்கு இன்னுமே டென்ஷன் ஜாஸ்தியாக அவங்க யமுனா கிட்ட, ஏண்டி உன் புருஷனை உன்னால் அடக்கி வைக்கவே முடியாதான்னு கேட்க, ஆனால் கடுப்பான யமுனாவும், எனக்கா நீ ஓவராக பேசிட்டு இப்போ நிவின் மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நீ முதல்ல எதுவாக இருந்தாலும் யார் முன்னாடி பேசுகிறோன்றதா பார்த்து பேசு, வர வர உனக்கு சுத்தமாக அறிவே இல்லாமல் போயிட்டுன்னு சொல்லிட்டு ஒரேடியாக அவங்க பிளேட்டை திருப்பி போடுற மாதிரி அவங்களோட சப்போர்ட் எல்லாத்தையுமே நிவினுக்கு கொடுக்குற மாதிரி பேசிடுறாங்க. இதை கேட்டுட்டு ஷாக்கான கங்காவும், ஏ முதல்ல இங்கேருந்து போன்னு சொல்லிட்டு யமுனாவை கடுப்பில் அங்கேருந்து அனுப்பி விட்டுட்டு, ச்சே இப்போது ஒருத்தி கூட எனக்கு சப்போர்ட்டே இல்லாமல் போயிடுச்சு, எல்லாருக்கும் அவங்கவுங்க புருஷன் தான் முக்கியமாக போயிட்டாங்க, ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என்னோட நினப்பு கொஞ்சம் கூட வரவே இல்லை, முக்கியமாக அங்கே போன என் புருஷனுக்கும் என்னோட நினப்பு வரவே இல்லை, ஒரு கால் கூட பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு கடுப்போடு அங்கே நின்றுக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக பூமுடிப்பு ஃபங்க்ஷனுக்காக அவங்க சேரில் உட்காந்துருக்கிறத செம்ம டெரராக பார்த்துட்டு இருந்த அன்புவுமே இன்னும் ஒரு 10 நிமிஷம்தான் உங்களோட இந்த சந்தோஷ சிரிப்பு எல்லாமே, இன்னும் 10 நிமிஷத்தில் உங்கள் எல்லாரோட முகத்துலேயும் நான் பயத்தை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு செம்ம வில்லத்தனத்தோடு அவங்கள முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்க. அப்போ இதை கவனித்த ராதாவும், ஏங்க என்ன அவங்க சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் வாழ்த்துற மாதிரி பார்க்கலனாலும் இப்படி கொலைகாரங்களை பார்க்குற மாதிரி பார்க்குறீங்களே, கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டாவது பாருங்க. ஏன் சிரிக்க முடியலன்னா நடிக்கவாவது செய்யுங்க. ஏன்னா இது கொஞ்சம் நம்மளோட குடும்பத்திலேயே முக்கியமான ஃபங்க்ஷன், நம்மளோட குடும்பத்துக்கு ரொம்பவே நெருங்கினவங்க தான் இங்கே ஃபங்க்ஷனுக்கும் வந்திருக்காங்க. அவங்க பார்க்கும்போது நீங்கள் தப்பாக தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ நான் இதை சொல்கிறேன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க அன்பு பண்ண சதிவேலைகள் எதுவுமே தெரியாமல் அன்புவை மற்றவங்க முன்னாடி கொஞ்சமாவது நல்லவங்களா காட்டணுன்ற முயற்சியில் இறங்க. ஆனால் அன்பும் சரி சரின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற எல்லா வார்த்தைகளையுமே கேட்ட மாதிரி அவங்களுக்கு தலையாட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி காவேரி செம்ம க்யூட்டாக உட்காந்துருக்கிறத பார்த்து பார்த்து விஜய் ரசித்து ரசித்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த தாத்தாவும், டே விஜய் போதும் போதும் பாரு, சைடில் வழியுது பாரு, கொஞ்சம் தொடச்சிக்கோ, இங்கே நாங்கள் நிறைய பேர் இருக்கோம், எங்களுக்கும் தெரிகிற மாதிரியா நீ இப்படி காவேரியை சைட் அடிப்பேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே யங்கான பீப்புள் மாதிரி விஜயை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜயோ, தாத்தா இன்னைக்கு ரொம்பவே டெவலப் ஆகிட்டீங்க போலன்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட அவங்க ரொம்பவே ஃப்ரெண்ட்ஷிப்போட பேசிக்கிட்டு இருக்க. அப்போ இந்த மாதிரியே அவங்க 2 பேரும் இருக்கிறத பார்த்தா பாட்டியும், காவேரி உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும், நீ விஜய் மட்டும் இங்கே கூட்டிகிட்டு வரலனா நாங்கள் எல்லாரும் இப்படி சந்தோஷமாகவே இருந்திருக்க முடியாதுன்னு சொல்ல, உடனே காவேரியும், இல்லை பாட்டி நீங்கள் எனக்கு நன்றிலாம் சொல்லக்கூடாது, நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா விஜய் இங்கே இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்றதை என்னால் இப்போவே புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நான் விஜயை எனக்காக மட்டும் இல்லை, உங்களுக்காக மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்காகவும் தான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அவங்க செம்ம ஹாப்பியோட பேசிக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக அன்பு எதிர்பார்த்தபடியே அவங்களோட சந்தோஷம் எல்லாத்தையுமே கெடுக்கிற மாதிரி வாசல்ல பசுபதி அவங்களோட பொண்ணோட வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பொண்ணு ஒன்றும் சும்மா வரல, அஜயை கூட்டிகிட்டு தான் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க தேவையில்லாமல் உள்ளே வராங்கன்னு அவங்கள யாரும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிடக்கூடாது இல்லை, அதனால தான் பிளான் போட்டு அஜயை யூஸ் பண்ணுறதுக்காகவே அஜயோடு சேர்ந்து அங்கே வந்து நிற்க. இதை பார்த்துட்டு தாத்தாவும் பாட்டியும் செம்ம ஷாக்காக, ராதாவும் எங்க இங்கே ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்? நம்மளும் ஒரே நைட்டில் அரேஞ்ச் பண்ண ஃபங்க்ஷன், ஒருவேளை நீங்கள் தான் அவங்கள கூப்பிட்டீங்களா? நான்லாம் கூப்பிடலப்பா, நான் என் பையன்கிட்ட மட்டும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு சொல்லி சொன்னேன். உடனே என் பையன் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் வரலனா எப்படின்னு சொல்லிட்டு அவனோட பொண்டாட்டிக்கிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அவளோட பொண்டாட்டியும் தான் அப்பா இல்லாமல் எங்கேயோ வரமாட்டாள்ல, அதனால தான் பசுபதியும் கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நம்ம சம்பந்திங்க தானே வந்திருக்காங்க, அவங்க எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வெள்ளத்தனத்தோட பேச, இதை கேட்டுட்டு ராதாவும் ச்சே நீங்களாம் எவ்வளோ பட்டாலும் திருந்தவே மாட்டீங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக இந்த விஷயத்த போயிட்டு விஜய்கிட்டையும் பாட்டி தாத்தா கிட்டையும் சொல்லிட்டு, இந்த ஆளை நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல, இப்போ வர இவங்க வந்திருக்காங்க, என்ன பிரச்சனை நடக்க போதும்னு பார்க்க. ஆனால் காவேரியும் அன்பு நினச்ச மாதிரி பசுபதிக்கும் ராகினிக்கும் துளி கூட பயப்படாமல் அவங்க முன்னாடி செம்மத்தான அவட்டோட உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய், இப்போ எதுக்காக நீங்கள் எல்லாரும் டென்ஷன் ஆகுறீங்க? எல்லாம் கொஞ்ச நேரம்தான், அவங்க எவ்வளோ நேரம் இங்கே இருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சொந்தக்காரங்களும் இங்கே இருக்காங்க, அவங்க அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிச்சு தான் ஆகணும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம சந்தோஷத்தை அவன் கெடுக்கணுன்றதுக்காக தான் சும்மா அவன் முகத்தை காட்டிட்டு போகிறதுக்காக இங்கே வந்திருக்கான். பார்த்தீங்களா, அவன் பிளான் போட்டபடி நீங்கள் எல்லாருமே டென்ஷன் ஆகிட்டீங்க. இங்கே பாருங்கள், அவனோட பிளான் ஜெயிக்கக்கூடாதுன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஹாப்பியாக இருந்தீங்களோ அந்த மாதிரி அவன் முன்னாடி சிரித்து ஹாப்பியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அவன் முன்னாடி கெத்து காட்ட முடியும், அவன் முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்றதை காட்ட முடியும்னு சொல்ல, ஆனால் பாட்டியும் என்ன இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பேச வர, ஆனால் விஜயும் தாத்தாவும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு, காவேரி சொல்கிறது சரிதான் கல்யாணி, நீ கொஞ்சம் அமைதியாக இரு, முதல்ல பரதாராமல் இரு, முதல்ல டேப்லெட் போட்டியான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய டேப்லெட் எல்லாத்தையுமே கொடுத்து முடிச்சுட்டு அவங்க கூட செம்ம ஹாப்பியாக இருக்கிற மாதிரி செம்மையாக அவங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கல்யாணிக்கு தான் மனசுக்குள்ளே பயம் அதிகமாகிட்டே இருக்குது. அதனாலேயே அவங்களோட உடம்புக்கு ஏதோ ஆகுற மாதிரி தெரியுது. பட் அதை வெளியே காட்டிக்காமையே இருக்காங்க. பட் இந்த பக்கம் ராகினியும் அவங்களோட அப்பா கிட்ட, என்னப்பா நம்ம வந்த உடனேயே இவங்க எல்லாரும் ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்னு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினச்சோம், நம்மளும் ஏதாவது சொல்லி இந்த ஃபங்க்ஷனையே கெடுத்து விட்டலாம்னு நினச்சோம். ஆனால் இங்கே யாருமே எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க, என்ன எல்லாரும் உஷாராகிட்டாங்களா என்னன்னு கேட்க, பசுபதியும் சரி சரி வா போக போக பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே வர உடனே சாரதாவும் ச்சே இவன் எதுக்கு இங்கே வந்தானோன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமான ஒரு பார்வையோட பசுபதியை பார்த்துட்டு திரும்பிக்கிறாங்க. பட் இந்த பக்கமும் அஜயோ இந்த மாதிரி அவங்களோட அம்மா கிட்ட, என்னம்மா நான் வந்ததில் உனக்கு சந்தோஷம் இல்லையான்னு கேட்க, ஆனால் அஜயோட அம்மா ராதாவும், டே வரதா இருந்தா நீ மட்டும் வர வேண்டியது தானே, எதுக்கு அவளையும் அவள் அப்பாவையும் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு கேட்க, ஆனால் அதுக்கு அஜயும், அம்மா நான் மட்டும் தான் வரதா இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் கிளம்பும்போது ஏதோ அப்பா பசுபதிக்கு கால் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அதனால என் கூடயே அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ராதாவுக்கு இன்னுமே செம்ம ஷாக்கு. அதனால அவங்க அவங்களோட ஹஸ்பண்டை செம்ம கோவத்தோட முறைச்சிக்கிட்டு இருக்க இந்த விஷயத்த விஜயுமே கேட்டுட்டு, இந்த ஆள் திருந்தவே இல்லை, சரி நம்ம இவனுங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடத்தை மறுபடியுமே ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க செம்ம கெத்தோட ரொம்பவே தைரியத்தோடையும் வேற ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் விஜய் காவேரியோட இந்த தைரியம் பாட்டிக்கு, அதான் கல்யாணி பாட்டிக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அதனாலேயே அவங்களோட உடம்பும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியில்லாமல் போயிட்டுருக்கு. ஸோ கைஸ், பசுபதி பிளான் போட்டபடியே இந்த ஃபங்க்ஷனை அவங்க கெடுத்துருவாங்களா என்ன? அப்படி இல்லைனா விஜயும் காவேரியும் செம்ம கெத்தாக ரொம்பவே ஹாப்பியாக இந்த கல்யாணத்தை முடிச்சு வைக்க போகிறாங்களா? எல்லாத்துக்கும் மேலே நிவின் எப்படியோ யமுனாவோட பேசின விதமாக யமுனாவும் கொஞ்சம் கொஞ்சமாக திருந்துற மாதிரி தான் தெரியுது. ஸோ அவங்க இதுக்கப்புறமாவது விஜய் காவிரியோட லைஃப்குள்ளே எட்டி பார்த்து கங்கா அவங்க மேலே பொறாமப்படுற மாதிரியே இவங்களும் அவங்க மேலே பொறாமப்பட்டு அவங்கள கஷ்டப்படுத்தாமல் நிவின் சொன்ன மாதிரியே அவங்க கலெக்டர் ஆகிறதுக்கான வேலையை பார்த்தா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ குமரன் ஊரை விட்டு போனதுக்கு தான் தான் காரணன்றதை கூடிய சீக்கிரம் கங்கா புரிஞ்சுக்கிட்டு தன்னோட தப்பையும் உணர்ந்து அவங்க செஞ்ச தப்பை திருத்திக்கிற விதமாக விஜய் காவிரியோட லைஃப்பில் தலையிடாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?